உங்களோட நீங்கள் தான் சர்ப்ரைஸ் வந்து நீங்க
எங்கட இல்லை இல்லை, எங்களுக்கு வந்து இப்படி என்ன சொல்லலை, அவங்க ஜெஃப்னால இருக்கிறேன்னு தான் சொன்னவங்க.
கூப்பிட்டாலும் கூப்பிடுங்க.
ஜெஃப்னால அப்போ இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட சொன்னாங்க.
நானும் ஜெஃப்னா ஐயா.
அப்போ நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறேன்.
அப்போ இதை வந்து இந்த ஃபோனெல்லாம் எனக்கு பெரிய மேட்டரே இல்லை, சரியோ?
ஓகே.
இது இருக்கட்டும், இந்த கிஃப்ட் இருக்கட்டும், அவன் வரட்டும்.
ஆ அதுக்கு அவங்க ஜெஃப்னால இருந்து எப்படி வருவாங்க?
அந்த பையில தான் நிற்கிறேன், எங்கேயோ நிற்கிறேன், எனக்கு தெரியும்.
இல்லை, சீரியஸ்லி எங்களுக்கு தெரியலைண்ணா. இப்போ எங்களுக்கு கொடுத்து விட்ட ஜொப் இதுதான்.
அப்படின்டா உங்களுக்கு தந்த ஜொப் இருக்குல்ல, அப்படி எடுத்துட்டு போறீங்களா?
ஆ எப்படி என்ன நாங்கள் அதை அப்படி செய்கிறது?
நான் போயிட்டு வரட்டா? நான் போயிட்டு வரட்டா?
இல்லை, நாங்கள் எப்படி அதை சொல்கிறது?
நான் போயிட்டு வரேன். ஓகே, பாய். ஓகே,
சரி, ஓகே. அண்ணா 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 அண்ணா, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. கூல் டவுன், கூல் படி, கூல். நாங்கள் நிற்கிறோம். சரி, அப்போ உங்களோட ஓகே ஓகே, இங்கே இப்போ cool cool down, cool down.
வேற வைப்பீங்களோ? I don't know somebody.
சரி, ஓகே, நீங்கள் கண்ணை மூடுங்க, அவங்க வருவாங்க.
அவ வந்தா நான் நிற்பேன், இல்லாட்டினா அவன் போயிட்டே இருப்பேன்.
இல்லை இல்லை, கண்ணை மூடுங்க, அவங்க வருவாங்க. மிகி, ஓகே மிகி, கண்ணை பார்த்துங்க. ஓகே, நாங்கள் வந்து கவுண்ட் பண்ணுவோம், சரியா?
அவன் பண்ணுங்க நீங்க.
ஓகே, 5லேருந்து 1 வரைக்கும் தான். ஓகே, 5. எப்படி சொல்கிறீங்க? அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா? சரி, அப்போ அவங்க நேரில் வந்துட்டாங்கன்னு வைங்க, வந்தாங்க. இல்லை இல்லை, அது
இல்லையா?
வேற இல்லையே. இங்கே அண்ணா வடிவா நீங்கள் வாங்க இல்லைங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
அண்ணா, திலீப் குமார்ன்றது நீங்கள் தானா? ஓகே மிக்கி, கொடுத்துருங்க மிக்கி. ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து ஏதோ ஸ்பெஷல் டே, விசேஷமான நாளாம்.
இந்த பர்த்டே
பர்த்டேயா? எத்தனாவது பர்த்டே?
41.
41வது பர்த்டே. அப்போ இந்த 41வது பர்த்டேக்காக உங்களுக்காக ஸ்பெஷலாக வந்து கிஃப்ட் கொஞ்சம் அனுப்பியிருக்காங்க. அப்போ யார் அனுப்பியிருப்பாங்க அப்படி ஏதாவது ஐடியா இருக்கா?
Course my wife.
Ah, Wife தானா?
Of course my wife.
இல்லை, எங்களுக்கு வேறு. அப்போ அவங்கள்ட்ட இருந்து இல்லையே, ஃபாரின்ல யாரும் இல்லையா?
ஆ, நானே இப்போ நான் ஃபோனில் தான் வந்திருக்கேன்.
ஓகே, அப்போ நீங்கள் வந்திருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு சர்ப்ரைஸாக கொடு.
அப்புறம் அவ கட்சி கேட்போம். அவன் அனுப்பினவாண்டு.
நீங்கள் இப்போ கால் பண்ணக்கூடாது ஒருத்தருக்கு, நீங்கள் வந்து கெஸ் பண்ணணும். இது சர்ப்ரைஸ் அல்லோ. நீ இல்லை இல்லை, சர்ப்ரைஸ் அல்ல.
Of course my wife.
அப்போ நீங்கள் call இல்லை இல்லை, இது ஃபாரின்ல இருந்து தான் வந்திருக்கு.
Of course my wife. Yeah. ஃபாரின்லேருந்து வராதுங்க. Of course my wife ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கு.
சொல்ல இல்லை, சீரியஸ்லி இல்லை இல்லை, சீரியஸ்லி இல்லை.
இல்லையா?
இப்போ நீங்கள் யாருன்னு சொன்னால் நாங்கள் உடனே கொடுத்துட்டு போயிடுவோம்.
என்னையா சொல்கிறீங்க?
ஓ, ஒய்ஃப் இப்போ எந்த இடம் அவங்க?
வைஃப் வந்து ஒரு
ஒரு முறை இது ஃபாரின்ல இருந்தால் வந்த. ஃபாரின் நீங்கள் எந்த நாடு?
நான் ஜெர்மன்.
ஜெர்மனி. ஓகே, என் ஜெர்மனியில் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லையா?
நிறைய பேர் இருக்காங்கல்ல, உலகத்துக்கு இல்லை.
இவ்வளோத்துக்கு அனுப்புகிற அளவுக்கு இல்லையா? அந்தளவுக்கு ஒரு திக் ஃப்ரெண்ட் இல்லையா?
இருக்கணும்.
இப்போ இதை வீடியோ பார்க்கக்குள்ள அவர் வந்து யோசிப்பார், பாருடா நான் இவ்வளோத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து விட்ருக்கேன், நான் அவன் அதை இதண்டே இல்லையே என்று சொல்லி.
இல்லையா? எனக்கு சும்மா விளையாடாதீங்க.
உண்மையாக தான்.
ஒய்ஃப் தான்
என்ன சரி, என்ன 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 ரீசனுக்காண்டி நீங்கள் அவங்கள சொல்கிறீங்க?
அவன் அவன் மட்டும் அவன் தான் இருப்பான்.
அவங்க தான் அனுப்புவாங்களா? ஓகே, அப்போ ஒய்ஃப் தான் அனுப்புவாங்கன்னு சொல்கிறீங்க. என்ன பேர் ஒய்ஃபுக்கு?
வினுஷா.
வினுஷா. அந்த பேரில் வேறு இல்லை, அந்த பேரில் வேறு இல்லை.
இல்லையா? அவன் ஃபோன் அடிச்சு கேட்கவா?
இல்லை, நீங்கள் ஃபோன் பண்ணல. அது என்னென்னு சொன்னால் இது சர்ப்ரைஸ் அண்ணா. அப்போ நீங்கள் வந்து கெஸ் பண்ணணும். அது
வினுஷா மட்டும்தான் இருப்பா, ஒன்றும் இல்லை.
ஷுவர். அப்படியா? ஓகே, அப்போ மற்ற கிஃப்டையும் பார்ப்போமா? அப்போ இங்கே யார் யாரெல்லாம் இருக்கிறீங்க இங்கே இப்போ?
நான் தனியாக தான் நீங்கள் ரூமில் இருக்கிறேன்.
ஓகே, இப்போ ஃபாரின்லேருந்து வந்திருக்கிறீங்க அப்படியா?
என்ன
இதுக்கு என்னென்ன இருக்குது பாருங்கள், என்ன இருக்கு வந்து.
Shirt
T-shirt. Okay
pullover Sri Lanka சரியானது. T-shirt.
Okay.
நீங்கள் எந்த சர்ப்ரைஸ்?
நாங்கள் வந்து கொழும்பு சர்ப்ரைஸ் தான், கொழும்புலேயே இருக்கக்கூடிய ஒரு சர்ப்ரைஸ். நாங்கள் வேர்ல்டு வைடு எல்லா இடமும் செய்வோம். கனடா, யூகே, சுவிஸ் எல்லா இடத்துலையும் எங்களுக்கு ஆட்கள் இருக்குது. உங்களுக்கும் எங்கேயாவது கொடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் சொல்லுங்கள், தாராளமாக செய்வோம். யூகேலேயும் செய்வோம்.
கேட்கலாம், கொண்டு வாங்க.
கொடுங்க கொடுங்க கொடுங்க. கேக்கில் ஏதாச்சும் குழு இருக்க மாட்டேன் எதிர்பார்க்குறீங்க அப்படியா? அப்படி எதுவுமே இல்லையே.
டொலர்ஸ் மட்டும் இருக்குது, ஹீரோ இல்லாமல் போச்சு.
யூரோ எல்லாம் போயிட்டு
நான் டொலர்ஸ் இல்லையே, நான் யூகே.
யூரோ இது அரேஞ்ச்
யூகே. இவ கொடுத்தவன் அங்கே இருக்கிறா
கொடுத்தவா இங்கே இல்லை. நீங்கள் கொடுத்தவான்றீங்க, நான் சொல்லுவேன் கொடுத்த வர்றேன்ட்டு.
வர்ற என்ன சொல்றீங்க நீங்க?
ஓ,
அப்படிலாம் அவ்வளோத்துக்கு க்ளோஸ் ஆகுறது இல்லையே.
ஒருத்தரும் இல்லையா?
கொடுத்த வாவான்னு இருக்கணுமே. என்ன
சரி, அப்போ உங்களோட ஒய்ஃப் தான் இதை அரேஞ்ச் பண்ணுமா? ஷுவரா?
கண்டிப்பாக அவதான்
ஓகே. அப்போ நீங்கள் இப்போ வெட்டிங் பண்ணி எவ்வளோ காலம்?
2.5 வருஷம்.
2.5 வருஷம். இப்போ நியூ கப்புள்ஸ் அப்படியா?
2.5 வருஷம் இல்லையா? நீங்க
இப்போ 2.5 வருஷம் தான் நான் நினச்சேன் வெட்டிங்னு சொன்னால் ஒரு 10-15 வருஷம் அப்படியா இருக்குமோ, ஃபாரின் வேறு.
இல்லை இல்லை, 2.5 வருஷம் என்றாலே விளங்குதா?
சரி சரி, விளங்கு. Okay okay.
அதே பெரிய வேலையா சும்மா இல்லையா?
அப்போ என்ன கான்ஃபிடென்ட்டில் சொல்கிறீங்க உங்களோட ஒய்ஃப் தானே அவங்க ஏதாச்சும் இப்படி அரேஞ்ச் பண்ணேன்னு சொன்னாங்களா?
கண்டிப்பா அவன் மட்டும்தான் அரேஞ்ச் பண்ணுவான்.
அப்போ இதுக்கு முதல்ல அப்படி ஏதாவது செய்திருக்காங்களா?
இதுக்கு முதல் ஜெர்மன்ல வந்து இருக்கும்போது நிறைய நான் பார்த்துருக்கேன். ஸ்ரீலங்காலே தான் ஃபர்ஸ்ட்.
ஸ்ரீலங்காவில் இதான் ஃபஸ்ட் டைம். அப்போ
கண்டிப்பாக தான் ஃபர்ஸ்ட் இருந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. எனக்குண்டா சந்தேகம் இங்கே தான் இருக்காங்க, எங்கெங்கேயோ இருக்காங்கன்றது எனக்கு
இங்கே எங்கேயோ தான் இருக்காங்கண்டா.
எல்லாம் பாய்ஸ் தான் இருக்காங்க.
கூப்பிட முடியுமா?
யார் நாங்களோ?
ஆ,
இல்லை, எங்கள்கிட்ட அவங்கள்ட்ட இந்த வேற இல்லையே.
எல்லாம் சேர்ந்து செய்கிறீங்க, உங்களோட இது விளையாட்டு காட்டுறீங்க, உங்களோட சர்ப்ரைஸ் எல்லாம் எனக்கு தெரியும். என்ன விக்கி
மிக்கி அதிர்ச்சியில் உறைஞ்சிட்டார்.
you know that?
அப்போ உங்களோட வைஃப் தான் சொல்கிறீங்க. அப்போ அவங்களுக்கு நீங்கள் ஸ்பெஷலாக என்ன சொல்லி விட போகிறீங்க?
கண்டிப்பா அவதான். வேற வேற யாரும். I love her.
Ah I love.
I love her.
Okay. அவங்கள எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்கும்?
Of course I love her.
அவங்கள ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும் எனக்கு. Yes.
Seriously?
Yeah, of course.
Okay. அப்போ அவங்க இப்போ ஜெஃப்னால தான் நிற்கிறாங்களா இல்லை கொழும்பூரில் நிற்கிறாங்களா?
நான் நிற்கிறாள், நான் நினைக்கிறேன் இங்கே தான் எங்கேயோ நிற்கிறா.
கொழும்பு வந்து நிற்கிறாங்க.
இல்லை, இங்கே தான் எங்கேயோ நிற்கிறா.
கொழும்பு வந்திருக்காங்க அப்படியா?
கொழும்புல இல்லை, இந்த லொச்சில் எங்கேயோ நிற்கிறா. இது மட்டும் எனக்கு தெரியுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்னென்னு சொல்கிறீங்க?
I feel that. I can feel my heart.
Aha, Okay okay okay. அப்போ அவங்க ஒருவேளை இப்போ இங்கே தான் நிற்கிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
கண்டிப்பாக இங்கே நிற்கிறா.
சரி, நீங்கள் சத்தமாக கூப்பிடுங்க, நின்றா வருவாங்க தானே. என்ன பேர் அவங்க சொன்னீங்க?
வினுஷா, வினுஷா வாடி இங்க.
கூப்பிடுங்க, நின்றா வருவாங்க.
ஓ சாரி, அது வாடி என்று சொல்றது.
ஆ
வாங்க இங்க. அப்பட்டு I call her always up.
Ah okay. சரி, அவங்க ஒரு ஃபைனல் கிஃப்ட்டும் தந்து விட்டுவாங்க. சரியா, அதையும் தாரோம். மேபி அவங்க இருந்திருந்தா பார்த்துட்டு வருவாங்க தானே.
கண்டிப்பா அவள் வருவா. அப்பட்டு கீழே வா.
அப்படியா? ஓகே, உங்களுக்காக இன்னொரு special gifts.
Nothing man. What this?
Okay.
I don't open this one. I want her here down now. அப்பட்டு
அவங்க இல்லை, சீரியஸ்லி இல்லை
I know she's here. I will call her.
இல்லை இல்லை, ஃபோன் பண்ண இல்லாது. நீங்கள் அப்படி அப்படி ஃபோன் பண்ணே இல்லாது. நோ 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 நோ, அப்படி ஃபோன் பண்ண இல்லை அது என்ன நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க.
அப்பட்டு கீழே வா.
ஓகே,
எங்க நிற்கிற? வா கீழே.
இது ஜஸ்ட் ஒரு
I don't want to receive this gift before you come here.
சரி. அப்போ நாங்கள் கேக்கை கட் பண்ணுவோம்.
No, I don't want to do anything before she come here down.
சரி, அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்களா இங்கே தான் இங்கே இருக்காங்கன்னு?
Yeah, she's here.
சரி, அப்போ இங்கே இருக்கிறாங்கன்னே வைப்போம். அப்போ அவங்க கண்டுட்டீங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க?
She have to come down now.
அப்படியா?
Yeah.
சரி சரி, நாங்கள் கேக்கை கட் பண்ணுவோம், பிறகு பார்ப்போமே.
இல்ல, she have to come down before I cut the cake.
Seriously இல்லை, எங்களுக்கு தெரியாதுண்டா.
அப்பட்டு கீழே வா அம்மாச்சி.
சரி, ஒரு கண்ணை மூடி ஒரு 10 நிமிஷம் இல்லைங்க. அப்படி இருந்தாங்கண்டா. அப்போ ஓகே, நாங்கள் கேக்கை கட் பண்ணிவிட்டு.
No, I want her.
இல்லை சீரியஸ்லி இல்லைண்ணா, இல்லை இல்லை.
No, I want her and before I cut her.
இப்போ எப்படின்னா சர்ப்ரைஸ் பண்ண வந்து நாங்கள் தான் மாட்டிட்டோம் போல.
என்ன மாட்டீங்களா? என்ன எனக்கு தெரியாது.
இல்லை இல்லை, சீரியஸ்லி நீங்கள் அவங்களுக்கு
காசு சொல்றீங்களா மாட்டுறதுக்கு? அப்பட்டு அடியே ஓ வார்த்தை வருது.
இல்லை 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 இல்லை, ஓகே ஓகே, கால் பண்ணாங்க, கால் பண்ணாங்க. ஏனெண்டா இப்போ இது வந்து சர்ப்ரைஸாக கொடுத்து விட்டது தானே. அப்போ அதனால் வந்து
இல்லை, அவ இங்கே நிற்கிறா எனக்கு தெரியும்.
ஒருவேளை இங்கே இல்லையேண்டா.
அதால அவ வரணும். நான் கீழே வந்தால் தான் நான் அவக்கு முன்னே தான் கட் பண்ணுவேன் நான் கேக்.
சீரியஸ்லி அவ்வளோ லவ்வா?
அஃப்கோர்ஸ் மேன், ஃபோன் எல்லாம் எனக்கு நத்திங்க.
சரி ஓகே. இப்போ அவங்க என்னட்டா கேக் எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுத்து கட் பண்ணிட்டு வாங்கன்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க.
அவ வரணும், வந்தால் தான் கட் பண்ணுவேன்.
அவங்க இங்கே இருக்காங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது.
எனக்கு தெரியும், இங்கே தான் எங்கேயோ இருக்கா. வந்தீங்களா?
மேலே யாராச்சும் இருக்காங்களா அண்ணா? அப்படி
அடே, எங்கேயாவது பொம்பளை பிள்ளை யாராவது இருந்தால் சுற்றி விடுறாங்க. அவள் இங்கே தான் இருக்கா, எனக்கு தெரியும். இல்லாட்டி இந்த கேக் இண்டையும் கட் பண்ண மாட்டேன், இவன் போக மாட்டேன்.
அண்ணே இது புதுசாக இருக்குண்ணே, ரொம்ப புதுசாக இருக்குண்ணே.
அது உங்களை நீங்கள் தான் சர்ப்ரைஸ் வந்து நீங்க கூப்பிடுங்க, கூப்பிட்டாலும் கூப்பிடுங்க.
எங்கட இல்லை இல்லை, எங்களுக்கு வந்து இப்படி என்ன சொல்லலை, அவங்க ஜெஃப்னால இருக்குன்னு தான் சொன்னவங்க. ஜெஃப்னால அப்போ இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட சொன்னாங்க.
நானும் எப்படினா ஐயா.
அப்போ நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறேன்.
அப்போ இதை வந்து இந்த ஃபோனெல்லாம் எனக்கு பெரிய மேட்டரே இல்லை, சரியோ?
ஓகே.
இது இருக்கட்டும், இந்த கிஃப்ட் இருக்கட்டும், அவன் வரட்டும்.
ஆ அதுக்கு அவங்க ஜெஃப்னால இருந்து எப்படி வருவாங்க?
அங்கே மேலே தான் நிற்கிறா, எங்கேயோ நிற்கிறா, எனக்கு தெரியும். அடே தம்பியோ அண்டையோ தெரியல, ஒவ்வொரு ரூமா தட்டுங்களா? உங்களுக்கு ஒவ்வொரு ரூமா தட்டுனீங்களா? ஒவ்வொரு டிசிஎல், ஒவ்வொரு டிசிஎல்
என்ன இப்படி இறங்கிட்டீங்க
உங்களுக்கு டிசிஎல் வேணும், என்ன வேணுமோ, என்ன பார்ட்டி வேணுமோ டேக் இருக்கு. ஹோட்டல் போனால் நான் தான் பார்ட்டியா? சத்தியம் எத்தனை லட்சம் வச்சா எனக்கு பிரச்சனை இல்லை. இங்கே தான்
அண்ணா? சீரியஸ்லி எங்களுக்கு தெரியாது அண்ணா அவங்க நிற்கிறாங்களா என்னண்டு.
அண்ணன் உங்களுக்கு தெரியாம
இல்லை இல்லை, சீரியஸ்லி எங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் தான் அண்ணா. ஃபோன் காலில் இது ஒரு 3 டேஸுக்கு முதலே.
என்ன விக்கி இங்க வாங்க, நீங்கள் தண்ணி இருப்பீங்க.
இல்லை இல்லை, போய் தான் போய் போய் போய்.
போயே கேளு போய். எனக்கு அவ கீழே வர வந்தாதான் எனக்கு கட் பண்ணுவேன். இந்த ஃபோன் இந்த இதெல்லாம் எனக்கு நத்திங். ஓகே,
இல்லை நீங்கள் இப்படி சொல்கிறீங்க இங்கே இருக்கலாம்ன்ட்டு, பட் எங்களுக்கு இது தெரியலையே அண்ணா.
ஃபோன் அடிச்சு கூப்பிடுங்க. நீங்கள் தானே சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க.
இல்லை இல்லை, எங்க நான் தான் வந்தேன் நான். பட் இல்லை இல்லை, அவங்க வந்து ஜஸ்ட் கொடுத்து விட சொன்னவங்க.
பாடிங்க ஃபோன்
இது இப்படி எல்லாம் ஃபோன் பண்ணி எப்படி?
எதுக்கு இருக்கு அவன் எனக்கண்டா இந்த தான் நிற்கிறா.
சரி ஓகே, அப்போ அங்கே பார்க்கணுன்ட்டு கேக்கை கட் பண்ணுவோம்.
கேட்கட்டுமா?
அப்போ நாங்கள் போகணுமே என்ன?
நீங்க போ, உங்களுக்கு காசு வந்துருக்கா?
அதான் விடிய விடிய
அப்ப நில்லு, விடிய விடிய நில்லு.
அண்ணே
என்ன என்ன மச்சான்? ஓகே,
அண்ணே இது ரொம்ப
உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க. பாருங்க, எந்த ரடிசன்ல இருந்து என்னதுல இருந்து ஆர்டர் பண்ணி எத்தனை லட்சம் செலவழிச்சாலும் பரவாயில்ல, நான் பண்ணி தரேன். சரியா? ரெண்டைக்குமே போகக்கூடாதா? பண்ணுவோமா? பண்ணுவோம். வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாம் கீழே வாங்க. நீங்க
ஓ ஒன்று கூடிட்டாங்க ஐயா, ஒன்று கூடிட்டாங்க.
கீழே வாங்க. எத்தனை லட்சம் செலவழிச்சாலும் எனக்கு பரவாயில்லை, சரியா? நான் உங்களுக்கு பேமெண்ட். ஓகே, வாங்க. இதே போகக்கூடாது. என்ன மனுஷி கீழே வர வரைக்கும் போகக்கூடாது.
சரி, ஓகே ஓகே, கேக்கை கட் பண்ணுவோம். மேபி கேக் கட் பண்ணால் அவங்க வருவாங்களா இருக்குன்னு தானே.
எனக்கு அவ வந்தால் தான் நான் கட் பண்ணுவேன். மச்சான் எல்லாம் வாங்குடா. இல்லை என்ன நீங்க மேல ரெண்டு சும்மா விளையாட்டு காட்டி. அவ வந்தா கட் பண்ணுவேன். வரே இல்லையா? அப்படியே தூக்கி கொண்டு நீங்க எங்கேயோ போயிடுங்க. நான் இந்த பக்கம் போயிடுவேன்.
இல்லை, நாங்கள் கொடுத்த பொருள் ரிட்டர்ன் எடுக்கிறோம் இல்லையா? அது நாங்கள் கொடுத்தது.
ஓகே, நான் ஒன்று சொல்லிட்டேன்.
ஆ
அப்படி அவ வரே இல்லை, நீங்க தூக்கி கொண்டு அப்படியே போயிருங்க.
ஆ
நான் இந்த பக்கம் போயிடுவேன். ஓகேவா?
இல்லை இல்லை, நான் கொடுத்த என்ன அவங்க கொடுத்து விட்ட பொருளெல்லாம் நான்
கொடுத்து விட்டா ஊ கொடுக்கணும். நீங்க அவன் இங்கதான் நிக்கிறான்.
அவங்க இங்கே இல்லையே என்ன?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியுமே.
எனக்கு தெரியாதாண்ணா. சரி
என்ன Mickey, what to do, man? Very sad situation, you know? What about you? Both very sad situation, huh? I want to go there and sit down there.
ஓமண்ணா, Mickey
Okay, I want my wife come to me down from somewhere this area.
இல்லை, சீரியஸ்லி எங்களுக்கு தெரியலைண்ணா. இப்போ எங்களுக்கு கொடுத்து விட்ட ஜொப் இதுதான்.
அப்படியேண்டா உங்களுக்கு தந்த ஜாப் இருக்குல்ல, அப்படி எடுத்துட்டு போறீங்களா?
ஆ எப்படி என்ன நாங்கள் அதை அப்படி செய்கிறது?
நான் போயிட்டு வரட்டா? நான் போயிட்டு வரட்டா?
இல்லை, நாங்கள் எப்படி நான் அதை சொல்கிறது?
நான் போயிட்டு வரேன். ஓகே, பாய். ஓகே,
சரி, ஓகே. அண்ணா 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 அண்ணா, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. கூல் டவுன், கூல் படி, கூல். நாங்கள் நிற்கிறோம். சரி, அப்போ உங்களோட ஓகே ஓகே, இங்கே இப்போ cool cool down, cool down.
ஓ வேற வைப்பீங்களோ? I don't know somebody.
சரி, ஓகே, நீங்கள் கண்ணை மூடுங்க, அவங்க வருவாங்க.
அவ வந்தா நான் நிப்பேன், இல்லாட்டி நான் அப்படியே போயிட்டே இருப்பேன்.
இல்லை இல்லை, கண்ணை மூடுங்க, அவங்க வருவாங்க. மிகி, ஓகே, மிகி கண்ணை பார்த்துங்க. ஓகே, நாங்கள் வந்து கவுண்ட் பண்ணுவோம், சரியா?
அவன் பண்ணுங்க நீங்க.
ஓகே, 5லேருந்து 1 வரைக்கும் தான். Okay, 5.
I know my wife is coming here.
எப்படி சொல்கிறீங்க அவ்வளோ இதா,
எனக்கு I confident.
அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா?
Yeah,
சரி, அப்போ அவங்க நேரில் வந்துட்டாங்கன்னு வைங்க, வந்தாங்க. இல்லை இல்லை, அது வேறு வேற.
வேற முடியாது.
ஓ
ஐயோ, மாறி பிடிச்சிட்டு.
சரி, ஓகே, மிக்கி விடுங்க, மிக்கி பார்ப்போம்.
என்ன சொல்றீங்க?
ஓ, அவங்கள தான் மாறி பிடிச்சிட்டீங்க. நல்ல வேளை அடிவில் இல்லை,
இல்லையாப்பா?
வேற இல்லையே. இங்க அண்ணா வடிவா நீங்க பார்க்கல, இங்க பாருங்க, நீங்க வடிவா பார்க்கல, அவங்க அப்போதே அதை கலட்டிட்டாங்க தம்பி.
போகும்போது அப்படிதான்.
It's okay, it's okay. Okay, ஹாப்பியா அண்ணா? இப்போ இனிமே கிஃப்டை வேண்டுவீங்களா?
கிஃப்ட் எல்லாம் எனக்கு நத்தைங்க.
ஆ ஓகே.
ஓகே, அது தூக்கி வச்சு போயிட்டே இருப்பேன். நான் சொன்னேன் இதெல்லாம் செய்வாங்க.
ஓகே, கேக்கை கட் பண்ணுவோம். கட் பண்ணிவிட்டு நாங்கள் முடிச்சிருவோம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear, happy birthday to you.